வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் தை மாதம் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்று பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு எந்த மூன்று பொருட்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்வது தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, பண ரீதியான பிரச்சனைகளை நீக்கி நல்ல ஒரு பண வரவு மற்றும் செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது என்பதை பார்க்கலாம். மற்ற வரக்கூடிய வெள்ளிக்கிழமை காட்டிலும் தை மாதம் மற்றும் ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையானது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் அம்பிகை வழிபாடானது மிகவும் சக்தி வாய்ந்தது, அற்புதமான பலன்களை தரக்கூடியது. தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் பூஜித்து வழிபாடு செய்வது வறுமையை நீக்கக்கூடியது, கஷ்டத்தை நீக்கக்கூடியது, கடன் ரீதியான பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, வீட்டில் செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது, சுபிக்ஷத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் தரக்கூடியது. தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினத்தில் உங்களுடைய பூஜை அறை மற்றும் நிலை வாசலில் மாக்கோலமிட வேண்டும். மாவிலை தோரணத்தை உங்களுடைய நிலை வாசலில் கட்ட வேண்டும். பூஜை அறையில் ஐந்து முக குத்து விளக்கை அன்றைய தினத்தில் கட்டாயம் ஏற்றி வைக்க வேண்டும். மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப் படத்துக்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். வாசனமிக்க மல்லிகை மலரை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும் அல்லது மாலையாக நீங்கள் அணிவிக்கலாம். மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப் படத்துக்கு முன்பாக ஒரு மண் அகல் விளக்கில் பசும் நெய்யை விட்டு தாமரை தண்டு திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அல்லது நீங்கள் பஞ்சு திரியை கொண்டும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கனகதாரா ஸ்லோகம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அல்லது மகாலட்சுமி தாயாருடைய நூற்றி எட்டு போற்றிகளை படிக்கலாம். அல்லது லலிதா சஹஸ்ரநாமத்தை படித்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. லலிதா சஹஸ்ரநாமம் படிக்க முடியாதவர்கள் உங்களுடைய ஆடியோ சிஸ்டத்தில் இதை ஒலிக்க செய்வது மிகவும் நல்லது. அதற்கு பின்பு நைவேத்தியமாக அன்றைய தினத்தில் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், கேசரி இவற்றில் ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. சுமங்கலி பெண்களுக்கு தாலி பாக்கியமானது அதிகரிக்கும், திருமண தடையானது நீங்கும், புத்திர தடையானது நீங்கும், தீராத கடன் பிரச்சனையானது தீரும், வீட்டில் சுபிக்ஷமும் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். தை மாதம் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்று எந்த வழிபாட்டினை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். தை மாதம் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்று இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்வது நீடித்த ஒரு செல்வ வளத்தை தரக்கூடியது, சகலவித சௌபாகியத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. தை மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்று பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தாயாருக்கு மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வாங்கி தர வேண்டும். தாழம்பூ குங்குமத்தை வாங்கி தருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதை தவிர இரண்டு நெல்லிக்கனிகளை வாங்கி தர வேண்டும். மஞ்சள், குங்குமம் மற்றும் இரண்டு நெல்லிக்கனிகளை தாயாரிடம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாடானது பண ரீதியான பிரச்சனைகளை நீக்கி நல்ல ஒரு பண வரவு மற்றும் செல்வ செழிப்பை தரக்கூடியது.
இதை தவிர அன்றைய தினத்தில் நீங்கள் தாயாருக்கு மல்லிகை மலர் அல்லது தாமரை மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்வது இன்னும் விசேஷமான பலன்களை தரக்கூடியது. வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய ராகுகால நேரமானது துர்க்கை அம்மனுடைய வழிபாட்டுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுது. தை மாதம் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்று ராகுகால வேளையில் அருகில் இருக்கக்கூடிய அம்மனுடைய கோவில் அல்லது துர்க்கை அம்மனுடைய கோவிலுக்கு சென்று செவ்வரளி மலரை கொண்டு அர்ச்சனை செய்து எலுமிச்சை தீபம் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்து நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது எலுமிச்சை சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து அம்மனை நீங்கள் மனமுருகி வழிபாடு செய்வது அனைத்து வித கிரக தோஷங்களையும் நீக்கக்கூடியது. ராகு கேத்துவால் ஏற்படக்கூடிய தோஷம், காலசர்ப்ப தோஷம், நாக தோஷத்தை நீக்கக்கூடியது. திருமண தடை, சுபகாரிய தடைகளை நீக்கக்கூடியது. நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.